நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக 18 சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இப்பொழுது ரிஷபராசியில் இருந்து கொண்டு இந்த காலகட்டம் நமக்கு என்ன செய்யும் என்ற கேள்விக்கு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. உங்களுடைய 11க்குடைய குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அவரே 8க்குடைய குரு பகவானும் கூட. ஆகையினால் நீங்கள் இந்த புதன் வீட்டில் பாதக வீட்டில் அவர் இருக்கிறார், பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த வீட்டுக்கு குரு பகவான் ஒரு பாதகாதிபதி. ஆனால் ரிஷபராசிக்கு பாதகாதிபதி இல்லை, அந்த புதனுக்கும் குருவுக்கும் பாதகம் உள்ள இடம். அந்த இடத்துல தான் சூரியன் பயணித்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார். அறிவு சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கும்போது நீங்கள் அதை பேணி காத்தால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக உச்சிக்கு போகும். படிப்பு, அறிவு, தெளிவு இதற்குள் நீங்கள் உங்களுடைய ஆர்வத்தை செலுத்தினால் உங்களுக்கு கிடைப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும். ஆனால் அதில் சிறு சிறு குற்றம் குறைகள் வந்தாலும் அதை அவரே சரி பண்ணி விடுவார். ஆகையினால் நீங்கள் அதற்காக நீங்கள் முயற்சித்தால் உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கிறோம்னு நினச்சிங்கன்னாக்க சில நேரங்களில் பொருளாதாரத்தை இழந்து தான் தீரணும். இழந்தால்தான் ஒரு புது அனுபவமே கிடைக்கும். இந்த குரு பகவான் பொருளாதாரத்தை இழக்க வைத்து தான் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை தருவார். ஆனால் அதிக துன்பம் வராமல், அதிக கஷ்டங்கள் உங்களை வாட்டாமல், உங்களுடைய மூதாதையர்களுடைய பொருளை அதிகம் செலவழிக்காமல் அவர் பார்த்து கொள்வார். இருந்தாலும் பொருள் என்ற எண்ணத்திலே ரிஷபராசி நேயர்கள் இருப்பீர்கள். பொருள் மட்டும் வாழ்க்கை அல்ல, பொருளுக்குள் இருக்கின்ற அருளையும் நாம் பார்க்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை தரத்திற்காகவும் நீங்கள் செலவிட வேண்டிய காலம் இது. ஆகையினால் ரிஷபராசி நேயர்கள், நீங்கள் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை மிக கவனமாக வையுங்கள். ஏனென்றால் உங்களுடைய 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் Rahu பகவான் செல்கிறார். கர்மஸ்தானத்தில் Rahu பகவான் செல்லும் பொழுது உங்களுடைய தொழிலானது என்ன செய்யும் என்றால் சற்று விரிவுபடுத்தலாம் என்று, இல்லை செய்கின்ற வேலையை விட்டு வேறொரு இடத்துல போய் சொந்த தொழில் வைக்கலாம் என்றும் ஆசைகளை எண்ணங்களை உருவாக்கும். ஆனால் அதில் சிக்காதீர்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கேற்ப உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தில் எடுக்கக்கூடிய கணக்கின்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சுய உழைப்பில் இருக்க வேண்டுமா? பிறருக்கு அடிமையாக இருக்க வேண்டுமா? அடிமை இல்லை, பிறருடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்க வேண்டுமா? நான் எப்படி இருந்தால் இதில் நான் உயர்வேன் என்ற எண்ணத்திற்கு உங்களுடைய பிறப்பின் உண்மையை கண்டுதான் இந்த கோச்சார உண்மையையும் இணைத்து உங்களுக்கு பலன் ஆக அமையும். அதுதான் செல்லும். அதை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதை தான் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், விளக்கம் தருகிறோம். இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த நேரத்தில் உனக்கு இதுதான் நடக்கும்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் மூலமாக தான் நாங்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆனால் கோச்சார பலனை பொறுத்தும் பிரபஞ்சத்தோட செயலானது எல்லோருக்கும் எல்லாத்தையும் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அவரவர்களுடைய பிறப்புக்கு ஏற்பதான் அது சரியா தவறா என்பதை அங்கு நிர்ணயிக்க முடிகிறது. அதற்கு உங்களுடைய பிறப்புடைய தன்மையை பொறுத்து தான் நாங்கள் அதை உணர்ந்து உங்களுக்கு சொல்கிறோம். அதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சரி தவறு என்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க. இந்த ரெண்டையும் அந்த கணக்கானது நம்மளை அழகாக எடுத்து செல்கிறது. இதிலையும் பெண்ராசியாக இருப்பதனால் ஃபஸ்ட்டு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். மிக சுலோபமாக எல்லா காரியங்களும் செய்வதற்கான வழிமுறைகள் இருக்கும். பெண்கள், இந்த ரிஷபராசி நேயர்களில் பெண்கள் என்ன செய்ய வேண்டாம், வீட்டில் விளக்கேற்றி வச்சு அவர்களை ஓரளவு ஒருநிலைப்படுத்த வேண்டும். அது பிருகுமுனிவரிலிருந்து அகஸ்தியரிலிருந்து பல சித்த புருஷர்கள் நமக்காக பல வழிமுறைகளை நமக்கு தந்திருக்காங்க. சிலர் சாய்பாபாவை நம்பி பல விஷயங்களை உணர்கிறார்கள். உணர்ந்ததை பல அனுபவங்களை நானும் கண்டிருக்கின்றேன். ஆனால் அன்புக்கும் அறிவுக்கும் தெளிவுக்கும் நல்ல நெறிமுறைகளுக்கும் இன்றைய நவீன காலத்தில் சீரடி சாய்பாபா அவர்களுடைய அனுகிரகத்தால் நாம் எல்லோரும் சிறப்பான வழிகளில் செல்வதற்கு அவர் வழிகாட்டுகிறார். அப்படிப்பட்ட அந்த வழியை நாம் மிகவும் நுட்பமாக கவனிக்க வேண்டும். பொருளாதாரம் மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை அல்ல. பொருளாதாரத்திற்கு அப்பாற்பட்டு அன்பு, அறிவு, தெளிவு என்ற நெறிமுறைக்குள் தான் பிறப்பிலிருந்து இறுதி காலம் வரை நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதற்குள் எது செய்தாலும் அதற்குள் சென்றுவிட வேண்டும். அன்புக்குள் சென்று விட வேண்டும், அறிவுக்குள் சென்று விட வேண்டும். இது சமூக ரீதியாக பார்க்கும்போது தனக்குன்னு வர்றது பிறருக்கும் வரும். ஆகையினால் தனக்கு ஒரு துயர் வந்தால் அது பிறரை தாக்கும், பிறருடைய துயரும் நம்மை தாக்கும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் நீதியின் வழியில் செல்வீர்களானால் இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த ஆண்டு இந்த மாதத்தில் மிக சிறப்பான பலனை அடைவீர்கள். கொஞ்சம் செலவு ஆகும், கொஞ்சம் விரயமாகும், பரவாயில்லை. ஆனாலும் அது ஏன் பரவாயில்லைன்னா, உங்களுக்கு இன்று எந்த அளவுக்கு எடுத்து வைக்குதோ அது நாளைக்கு வட்டி முதலாமாக சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும். ஆகையினால் அவசரப்பட்டுறாதீங்க. அவசரப்பட்டு தான் உங்களை வாழ்க்கையை என்ன பண்ணணும்னா மாற்றி விட்டுரும். சனி எங்கே இருக்கார்? லாபத்தில் இருக்கார், மூணாம் பார்வையாக பார்க்கிறார்ல. ஆகையினால் பார்க்கும்போது அவரே உங்களுக்கு நல்லதும் செய்வார். அந்த எட்டாம் இடத்தையும் பார்ப்பதனால், இந்த குருவும் சனியும் எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் நீங்கள் சற்று கவனமாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.